வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை அறியலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவும், ஆறில் ராகு, ஏழில் குரு, ஐந்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றனர். ராகு மற்றும் கேதுவின் நிலை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஆறில் உள்ள ராகு உங்களது அனைத்து சவால்களையும் கடந்து செல்ல உதவுவார். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். ஏப்ரல் மாதம் வரை உங்கள் ராசி மீது குரு பார்வை இருப்பதாலும் ராகுவின் சாதகமான நிலையும் உங்கள் உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உடற்பயிற்சி செய்து உங்கள் அனைத்து உடல்நல குறைகளையும் சரி செய்து கொள்வீர்கள். மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். தெளிவோடும் எந்த காரியத்தையும் செய்வதால் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர். பன்னெண்டில் உள்ள கேது உங்களது வெளிநாட்டு பயண கனவை நிறைவேற்றுவார். மே மாதத்திற்கு பிறகு நல்ல பணவரவும் அதிகரிக்கும், வருமானமும் பெருகும். இந்த வருடம் மே மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான நிகழ்வாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகின்றது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கின்றார். உங்கள் ராசியில் இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு பல லாபங்களை கடந்த வருடம் தந்திருப்பார். இப்பொழுதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். மறைவு ஸ்தானமாக இருப்பினும் கவலை இல்லை. அவர் பார்வை சுகஸ்தானம் பன்னிரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் பதிகின்றது. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்கள் பேச்சை மதிப்பார்கள். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்படிப்புக்காக வெளிநாட்டு செல்வீர்கள். ஸ்டூடெண்ட் விசா கிடைக்கப்பெறும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் வெளிநாட்டுக்கு செல்வீர்கள். ஷார்ட் டேர்ம் அல்லது லாங் டேர்ம் வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். ஒரு சிலர் புதிய வீடு அல்லது மனை வாங்குவீர்கள். நிலம் வைத்திருப்பவர்கள் வீடு கட்டுவீர்கள். சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து களத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஏழில் குரு இருப்பதால் பாதிப்பு சற்று குறைந்திருக்கும். மே மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருங்கள். திருமண பேச்சில் தரை தடைகள் ஏற்படலாம். குரு ஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள். வியாழக்கிழமையில் விரதம் இருக்கலாம். உங்களது தடைகள் அனைத்தும் விலகிவிடும். இதுவரை ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக நின்றவர் கடந்த வருடம் நடந்த பெயர்ச்சியில் ஐந்தாம் இடம் எனப்படும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் இடம்பெயர்ந்தார். இந்த மாற்றம் பலவித நன்மைகளை தந்திருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பல நெருக்கடிகள் குறைந்திருக்கும்.
சிலருக்கு அவ்வப்பொழுது எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். நீங்கள் யோகா, உடற்பயிற்சி, தியானம் செய்து மனதை கட்டுப்படுத்துங்கள். ஆன்மீகத்திலும் கவனம் செலுத்தினால் பல சாதனைகளை செய்ய முடியும். பொதுவாக இந்த வருடம் ஒரு முன்னேற்றம் நிறைந்த வருடமாக அமையப் போகிறது. வியாபாரம் செழிக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்புவார்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்தவர்கள் லாபங்களை குவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் சாதகமாக உள்ளது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உண்டாகும். எனவே கவலையின்றி மகிழ்ச்சியாக இந்த புத்தாண்டை எதிர்கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலில் வரும் பதிவுகளை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.